உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி அத்தியாயம் முப்பத்தி எட்டு. யஷ்வந்தை பற்றி யோசித்தவாறு அவன் அருகில் செல்ல, வாதர்ஷி எப்படி இருக்க? ஒரு கால் கூட பண்ண மாட்டிக்க, அப்படியே நான் பண்ணாலும் எடுக்க மாட்டிக்க, என்னாச்சு உனக்கு? யஷ்வந்த் கேட்கவே, ஒன்னும் இல்லை யஷ்வந்த், நான் காலேஜ் வர்றது உனக்கு எப்படி தெரியும்? நீ எப்படி இங்கே வந்த இப்போ? அவளது இந்த திடீர் கேள்வியில் அதிர்ந்தவனோ சற்று திணறியவாறு, நேத்து கவின் தான் ஃபோன் பண்ணி நீ ஊருக்கு வந்தது சொன்னான், அதான் உன்னை பார்க்க இன்னைக்கு இங்க வந்தேன் அவள் முகம் பார்த்து நேராக கூறினான். அவன் முகத்தில் உண்மை மட்டுமே தெரிய, அதையும் மீறி அவனது இந்த பதிலை நினைத்து குழம்பிக் கொண்டு நின்றாள். நாங்க கிளம்பி வந்தது கவினுக்கு தான் தெரியாதுல்ல, அப்புறம் எப்படி யஷ்வந்த் இப்படி சொல்லலாம்? இங்க என்ன நடக்குது என யோசித்தவாறு குழப்பத்தோடு நிற்க, என்னாச்சு திடீர்னு ஏன் இப்படி கேக்குற? என்ன யோசிக்கிற? ஏன் இப்படி டென்ஷனா இருக்க? எல்லாம் ஒன்னாலதான், உன்னை பத்தி தான் யோசிச்சேன் என்றவள் யுவா, சமீரா, நந்து மூவரும் தன்னிடம் இதுவரை பேசிய அனைத்தையும் கூறினாள். தன்னை அனைவரும் தவறாக நினைத்து கொண்டிருப்பதை கேட்டு மனதிற்குள் குரோதம் எழ அதை தர்ஷினியின் முன் வெளிப்படுத்தாமல் மறைத்து கொண்டு நின்றான். சொல்லு யஷ்வந்த், அன்னைக்கு நைட் எப்படி நீ அங்க வந்த? எனக்கு யாரோட உதவியோ வேணும் அப்படின்னு உனக்கு எப்படி தெரியும்? சொல்லு யஷ்வந்த். அது வந்து என்று தயங்க அவன் தயக்கத்தை கண்டவளோ, யஷ்வந்த் நீ ஏதோ தப்பு பண்ற, அப்போ அவங்க சொன்னது எல்லாம் உண்மைதானே? சொல்லு, நீ தானே அந்த ரவுடியை ரெடி பண்ண? தர்ஷினி, இதுக்கு மேல உன்கிட்ட உண்மையை மறைக்கிறது தப்பு, நான் தான் எல்லாத்தையும் சொல்றேன். கண்டிப்பா நான் அந்த ரவுடியை ரெடி பண்ணல, அவனுங்க யாருன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. சரி அதை விடு, நீ ஏதோ சொல்லணும்னு சொன்னேல, அதை சொல்லு. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நீ என் முகத்துல விழிக்காதுன்னு சொன்ன, நானும் சரின்னு சொல்லி போயிட்டேன். காலேஜ்ல இருந்து டிசி வாங்கினேன், என் படிப்பை கூடி விட்டேன் உனக்காக. ஆனா என்னால ஒரு நாள் கூட உன்னை பார்க்காம இருக்க முடியல. இங்க பக்கத்துல இருக்கிற ஆபீஸ்ல தான் ஒர்க் பண்றேன். தினமும் மார்னிங் ஈவினிங் உனக்கே தெரியாம உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். உன் கார் டிரைவர் ஆல்பர்ட் எனக்கு தினமும் நீ கிளம்புறது, இங்க வர்றது, தனியா வெளியில போறது, ஈவினிங் வீட்டுக்கு போய் பத்திரமா சேர்ற வர எல்லாமே எனக்கிட்ட சொல்லுவான். இப்ப கூட நீ வர்றத கவின் சொல்லல, ஆல்பர்ட் தான் சொன்னான். என்னை மன்னிச்சிரு. அன்னைக்கும் அப்படித்தான் நீ தனியா ஸ்ரீஜா ரிசப்ஷன் போறேன்னு அவன் தான் சொன்னான். நீ தனியா போயிருக்கேன்னு உன்னை தேடி வரும்போதுதான் அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து நீ ஓடி வர்றத பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் நடந்தது உனக்கே தெரியுமே என்று தான் செய்த செயல் அனைத்தையும் கூறினான் யஷ்வந்த். அவன் கூறியதை கேட்டதும் அமைதியோடு இருக்க அதை கண்டவனும், இப்பவும் நீ என்ன தப்பாதான் நினைக்கிறியா? உனக்கு நான் ப்ரூஃப் பண்றேன் என்றவன் ஆல்பர்ட்டுக்கு கால் செய்து ஸ்பீக்கரில் போட, சொல்லுங்க தம்பி, இப்பதானே உங்க முன்னாடி தர்ஷினி மேடம் காலேஜ்ல விட்டேன், என்ன தம்பி எதுவும் சொல்லணுமா? ஒன்னும் இல்ல அண்ணா, தெரியாம உங்களுக்கு கால் பண்ணிட்டேன், சாரி என்றவன் தன் கைபேசியை ஆஃப் பண்ணினான். இப்பனால என்ன நம்புறியா, இல்ல இப்பவும் எல்லார் மாதிரி நீயும் என்ன சந்தேகப்படுறியா? இல்ல யஷ்வந்த், நான் உன்னை சந்தேகப்படல, வீட்டுல உள்ளவங்க தான் உன்னை பத்தி ஏதேதோ. சரி விடு, உனக்கு நேரமாச்சு, நீ காலேஜுக்கு போ என்றதும் அவளும் சரி என்றவாறு குழப்பத்தோடு உள்ளே செல்ல அவளின் வீட்டாரை எண்ணி குரோதத்துடன் அப்படியே நின்றான் யஷ்வந்த். தன்னால் கண்டிப்பாக இந்த குழப்பத்தில் இங்கே இருக்க முடியாது என்று தோன்ற வீட்டுக்கே கிளம்ப ஆரம்பித்தாள் சுதர்ஷினி.
எப்படியும் தான் ஈவினிங் சென்றால் யுவா இருக்க மாட்டான் என்று தோன்ற அவனிடம் பேசுவதற்காக அப்போதே கிளம்பினாள். அவள் வீட்டுக்கு வந்ததும் வாசலில் இருந்த ஆல்பர்ட்டை காண, என்னன்னா நான் வந்ததை உங்க பாஸ் கிட்ட சொல்லலையா? கோபத்தோடு கேட்டாள். மேடம், நான் பண்ணது தப்புதான், என்னை மன்னிச்சிருங்க என தயங்கியவாறே கூற, இப்ப நான் வந்ததையும் சொல்லிருங்க. யாரும் உண்மையா நடந்துக்கிறா பொய்யா நடந்துக்கிறாங்கன்னு ஒண்ணுமே புரியல. தன் மனதில் இருந்த குழப்பத்தை கோபத்தோடு கட்டிவிட்டு வீட்டுக்குள் நுழைந்தாள். ஹாலில் அமர்ந்திருந்த சமீரா சுதர்ஷினியை கண்டதும், என்னாச்சு சுதா, இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட, ஏன் கோவமா இருக்க? ஒன்னும் இல்ல அண்ணி, இப்பதான் இருக்கேன். யுவி இருக்கானா, நான் அவன்கிட்ட பேசணும். சரி நீ போய் பேசு, எனக்கு கொஞ்சம் ரூம்ல ஒர்க் இருக்கு, நான் போறேன் என்றவளோ மாடி ஏறி தன்னறைக்கு செல்ல யுவாவின் அறைக்குள் நுழைந்தாள் சுதர்ஷினி. அவனோ அசதியில் உறங்க அவனை தொந்தரவு செய்ய மனம் வராமல் விலகிச் செல்ல, நில்லு தர்ஷி என்ற குரலில் அப்படியே நின்றாள். என்கிட்ட பேசணும் தானே வந்த, அப்புறம் ஏன் போற? என்ன சொல்லணுமோ சொல்லு. I am really very sorry Yuvi. அன்னைக்கு நீ எவ்வளோ பிஸியாக இருப்பேன்னு உன் நிலைமையில இருந்து யோசிக்காம விட்டுட்டது என்னோட தப்பு தான். நான் என்னை பற்றி மட்டுமே யோசிச்சேனே தப்பு. உன் மேலே எதையுமே நான் ஐம் எனக்கு எப்படி சொல்லணும்னே தெரியல. என்னை மன்னிச்சிரு யுவி. இதை தவிர என்னால் இப்போ இந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் சொல்ல முடியும். ஓ, இப்போதான் அதை உணர்ந்தியா என்க அவளோ அமைதியோடு தலை குனிந்து கொண்டு நின்றாள். சொல்லு தர்ஷி, உன்னைத்தான் கேட்குறேன். சரி அதை விடு. நம்ம ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பை நினைச்சா எனக்கே பிடிக்கல. இது என்ன லைஃப் நீயே சொல்லு. ஏழு வருஷத்துக்கு முன்னாடியும் சண்டை போட்டு பிரிஞ்சு போனோம், அதுக்கப்புறமும் நமக்குள்ள அடிக்கடி சண்டை வந்தது. இப்பவும் நான் சொன்னதை நீ புரிஞ்சுக்க மாட்டேங்க. எனக்கு இந்த லைஃப் ரொம்ப வெறுத்து போச்சு. இனிமே நம்ம பேசி சேரவும் வேண்டாம், சண்டை போடவும் வேண்டாம். அவங்க அவங்க லைஃப்பை மட்டுமே யோசிக்கலாம், அதுவே போதும். நமக்குள்ள என்னைக்கும் ஒத்து வராது என்றவனோ தன் அலுவலகம் செல்ல கிளம்ப, யுவி நீ என்ன சொல்ற? அப்ப நம்ம பிரிஞ்சு போயிடலான்னு சொல்றியா? இதுக்கு மேல என்னால தெளிவா சொல்ல முடியாது தர்ஷி என்றவன் அதன் பின் எதுவும் பேசாமல் குளியல் அறைக்குள் நுழைய, அதை கண்டவளோ தன் அறைக்கு வந்து அழுகையை ஆரம்பித்தாள். அதன் பின் நேரம் சென்று இரவினை நெருங்க யுவா நைட் ஷிஃப்ட் செல்ல தன்னவனின் வருகைக்காக ஹாலில் அமர்ந்து காத்து கொண்டிருந்தாள் சமீரா. ஜீப் ஓசை கேட்டதும் சந்தோஷமாக சமீரா வெளியே வர முயல தன் டிரைவரை அனுப்பிவிட்டு வீட்டுக்குள் நுழைந்தான் நந்தகுமரன். என்ன பொண்டாட்டி, மாமனை பார்க்காம ரொம்ப தவிச்சிட்ட போல? விழிகளில் குறும்போடு கேட்டவன் அவளை இழுத்து அணைக்க, ஐயோ மாமா, சுதா வெளியே வந்துட போறா, நீங்க போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, நான் உங்களுக்கு டின்னர் எடுத்து வைக்கேன் என கூறியவாறு அவனிடம் இருந்து விலக முயன்றாள். நான் மட்டும் போகவா? மேடம் நேத்து ஏதோ சொன்னீங்களே, இப்ப வேற ஏதோ சொல்றீங்களே என்றவனோ அவள் கழுத்து வளைவில் தன் முகத்தை வைத்து உரச, அப்படி நான் என்ன சொன்னேன் என கேட்டவாறு தான் கூறியதை பற்றி யோசிக்க அவளிடம் தன் வேலையை காட்டியவாறே இழுத்து கொண்டு அறைக்குள் நுழைந்தான். மாமா நான் என்ன சொன்னேன் எனக்கு புரியல.
இனிமே உங்களுக்கு தேவையான எல்லாமே நான் மட்டும்தான் செய்வேன்னு சொன்னேன். அதை சொன்னா மட்டும் போதாது, செஞ்சு காட்டணுமா? ஐயோ சாரி மாமா, மறந்துட்டேன், ஒரு நிமிஷம் என்றவள் அவனிடம் இருந்து விலகி அவனுக்கு தேவையான உடைகளை எடுத்து தர, இது மட்டும் போதாதே, நீயும் இப்ப என்னோட என கூற வரும்போதே அவன் வாயினை பொத்தியவள், என் செல்ல மாமால நீங்க போய் குளிச்சுட்டு வருவீங்களா? நான் உங்களுக்கு அதுக்குள்ள சாப்பாடு எடுத்து வச்சிருவேனா, சரியா என கூறியவாறு அவனை குளியலறைக்குள் தள்ளினாள். கீழே வந்தவள் சுதாவை சாப்பிட அழைக்க அவளோ வேண்டாம் என்று மறுத்தாள். வேறு வழியின்றி அவள் அண்ணனிடம் கூற நினைத்தாள் சமீரா. இரவு உணவினை எடுத்து டைனிங் டேபிளில் வைக்க கீழே இறங்கி வந்தான் நந்தகுமரன். சமீராவின் முகத்தில் இருக்கும் கவலையை நொடியில் கண்டவனோ, என்னாச்சு மீரா கேட்க, மாமா ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், இத்தனை நாளா மறைச்சதுக்கு என்னை மன்னிச்சிருங்க என்றவள் சிறு வயதிலிருந்து இதுவரை யுவா தர்ஷினி இருவருக்கும் இடையில் நடந்த அனைத்தையும் கூறினாள். யுவி சுதா கிட்ட என்ன சொன்னான்னு தெரியல, நான் போய் சாப்பிட கூப்பிட்டா வேண்டான்னு சொல்றான், ஆனா இப்போ அழுதுகிட்டு இருக்கிறது அவ குரல்லே நல்லா தெரியுது மாமா என கூறிய சமீராவும் சற்று விழிகள் கலங்கவே, நான் போய் அவகிட்ட பேசுறேன் சமி என்றவாறு அவள் அறைக்குள் சென்றான். குட்டிமா கதவை தர என்றவாறு அவள் அறை கதவினை தட்ட, இதோ வரேன்னா என்று உள்ளிருந்து குரல் கொடுத்தவளோ சிறிது நேரத்திற்கு பின் வந்து கதவினை திறந்தாள். தன் அண்ணனையும் அண்ணியையும் கண்டவளோ, என்னன்னா சொல்லுங்க, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்டா என்றவாறு அவள் அறைக்கு வந்து படுக்கையில் அமர்ந்தவன் அவளையும் தன்னருகில் அமர கூறினான். என்னாச்சுடா குட்டிமா, ஏன் இப்படி அழுதழுது உடம்ப கெடுத்துக்கிற? மீரா எல்லாம் சொன்னா, நான் வேணா யுவா கிட்ட பேசட்டா என்றவாறு தன் தங்கையின் தலையை வருடிவிட, அண்ணா என்றவளோ விழிகள் கலங்க அழுகையோடு அழைத்தவள் அவன் மடியில் வந்து விழுந்தாள். தன் மனதில் இருக்கும் கவலை தீரும் வரை அழுது தீர்க்க தன் தங்கையின் அழுகையை தாங்க முடியாது தலையை வருடி கொடுத்தான். அவள் அழுகை குறையும் வரை அமைதியோடு காத்து கொண்டிருந்தான். சிறிது நேரம் கழித்து விலகி எழுந்தவளோ, வேண்டாண்ணா நீங்க யுவி கிட்ட பேசாதீங்க, எங்க வாழ்க்கைய ஆரம்பிக்கும் முன்னாடியே அவனுக்கு இந்த லைஃப் வெறுத்துச்சான், என் காதல் வேண்டான்னு அவன் முடிவு பண்ணிட்டான், இதுக்கு மேல நான் அவனை வற்புறுத்த விரும்பலனா. அதை கேட்ட சமீராவோ அதிர்ச்சியோடு, சுதா நீ ஏன் இப்படி பேசுற? அவன் மார்னிங் வந்ததும் நானே பேசுறேன், ஏதோ கோவத்துல அப்படி பேசியிருப்பான், அவன் உன் மேல உயிரையே வச்சிருக்கான், உங்க ரெண்டு பேர் காதல் எப்படின்னு எனக்கு தெரியும் சுதா என்றாள். தெரியும் அண்ணி, அவனுக்கு எங்க எல்லாரையும் விட நான் தான் ரொம்ப முக்கியம், அத எனக்கு அடிக்கடி உணர்த்திருக்கான். அப்படி இருக்கும்போது அவனே நம்ம பிரிஞ்சிடலான்னு சொல்லும்போது நான் என்ன சொல்ல, இனிமே அவன் லைஃப்ல தர்ஷிக்கு இடமே இல்லைன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேல அவனை நான் வற்புறுத்த விரும்பல. ஹே, நீ என்ன பெரிய தியாகியா? காதல் என்ன உங்க ரெண்டு பேருக்கும் கத்திரிக்காவா வரும் நினைச்சீங்களோ என்று சமீரா கோபமாக கத்தினாள். மீரா விடு, அவளுக்கு எது விருப்பமோ அதையே செய்யட்டும், அவளை எதுவும் சொல்லாத என்றவனோ தன் தங்கையின் புறம் திரும்பி, உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா எப்பனாலும் என்கிட்ட கேளு, உனக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை மட்டும் செய், போ போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு சாப்பிடவா, நாங்க ரெண்டு பேரும் உனக்காக வெயிட் பண்றோம் என்றவன் அவளை எழுப்பிவிட சரி என்றவாறு ரெஸ்ட் ரூமுக்குள் நுழைந்தாள். அதன் பின் சிறிது நேரம் கழித்து சுதர்ஷினி வெளியே வர மூவருக்கும் தேவையான உணவினை எடுத்து வைத்தாள் சமீரா. மூவரும் ஒன்றாக அமர்ந்து உணவு உண்ண, அண்ணி நீ டெல்லிக்கு போயிருந்த போது அண்ணனை எப்படி பார்த்த, அங்க என்ன நடந்ததுன்னு சொல்லவே இல்லை தன்னால். சமீரா அங்கே நடந்த அனைத்தையும் சாப்பிட்டவாறே கூற அதன் பின் மூவரும் ஏதேதோ பேச சிறிது நேரம் யுவாவை பற்றிய நினைவுகளை மறக்க முயற்சித்தாள். நேரம் செல்ல சமீராவுக்கோ தூக்கம் கண்களை சொக்கிக் கொண்டு வர அதை கண்ட தர்ஷினி, சரி நான் போய் தூங்குறேன், நீங்களும் போய் தூங்குங்க, பாவம் அண்ணி தூக்கம் கண்ண சொக்குது, குட் நைட் என சிரித்து கொண்டு கூறியவளோ தன் அறைக்குள் நுழைந்தாள். மீரா, நான் உன்கிட்ட முக்கியமான விஷயம் கேட்கணும் என்றவனோ தன்னவளின் புறம் திரும்ப, என்ன சொல்றதா இருந்தாலும் மார்னிங் சொல்லுங்க மாமா, எனக்கு தூக்கம் வருது என கூறியவாறு அவன் மேல் விழ அவளது செய்கையை கண்டு சிரித்தவனோ மனைவியை தூக்கி கொண்டு மாடி ஏறினான். அதே நேரம் இங்கே சுதர்ஷினின் நினைவுகளோடு தலையில் கை வைத்து கொண்டு அலுவலகத்தில் அமர்ந்திருந்தான் யுவகிருஷ்ணன். அதை கண்ட அவன் தோழன் ராஜேஷ், டே என்னடா நீ இப்ப கொஞ்ச நாளாவே சரியே இல்லை, வீட்டுல எதுவும் பிரச்சனையா, ஏன் நைட் ஷிஃப்ட் தான் வேணும்னு ஹச்ஆர் கிட்ட கேட்டு விரும்பி கேட்டிருக்க, அப்படி என்னடா பிரச்சனை உனக்கு? ஒன்னும் இல்லடா, நான் நல்லா தான் இருக்கேன், வா போய் டின்னர் சாப்பிட்டு வரலாம் என்றவனோ அவன் வேறு கேள்வி கேட்கும் முன் அவனை இழுத்து கொண்டு சென்றான். அதன் பின் வேலையில் கவனத்தை செலுத்த முயன்றாலும் அவன் மனதிலோ தர்ஷினியே முன்னில் வந்து நின்றாள். நன்றி.